அதாவது பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம டிசீசஸ்லேயே செகண்ட் பிளேஸில் இருக்கிறது கேன்சர் அப்படிங்கிறது இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது. ஸோ அதை என்னுடைய வீடியோஸ்லேயே நம்ம கேன்சர் எப்படி உருவாகுதுங்கிறத விஞ்ஞானம் சொல்லாத காரணங்களை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஆனால் இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் நாம் என்ன பண்ணுறோம், அதை கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு ரொம்ப லேட் ஆகுது. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா லெவல் பார்த்தோம்னா தேர்ட் லெவல் ஃபோர்த் லெவல்னு போகும்போது என்னவாகுது, ஆக எல்லை மீறி நாம் இந்த உடம்பை விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாயிடுது. ஆகையினால மெய்ஞானிகள் சொன்ன அந்த அருள் வழியில் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றினோம்னாக்கா நிச்சயமாக இந்த கேன்சர்ல இருந்து நம்மை நாமே ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும், ப்ரிவெண்ட் பண்ண முடியுங்கிறத மெய்ஞானிகள் சொல்கிறாங்க. அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா தினசரி Dhyana Yoga பயிற்சிகள், தியான பிராணாயாமா, நாம் சொல்கிற அந்த தியான பிராணாயாமா செஞ்சோம்னா ஆக உங்கள் உடம்புக்குள்ள ஆக்சிஜன், என்ஆர்எம்எஸ் ஆக்சிஜன் இருந்துச்சுன்னா இந்த கேன்சரஸ் செல்லை உருவாக்க விடாது. அதே போல Surya Pranayama, சூரியனுக்கு முன்னாடி ஒரு 2 minutes to 5 minutes நம்ம சூரிய தியானம் பண்ணி அங்கே பிராணாயாமா பண்ண போகும்போது நிச்சயமாக இந்த சூரியனுடைய ஆற்றல் உங்களுக்குள்ள ஊடுருவி இந்த கேன்சர் செல்லை உருவாக்குறது விடாது. ஆனால் எல்லா உடம்புக்குள்ளேயும் கேன்சர் செல் இருக்கும். ஆனால் இந்த கேன்சர் செல் அதை உருவாகாமல் நமக்குள்ள உயர்ந்த செல்ஸை உருவாக்குறதுக்கு மெய்ஞானிகள் வகுத்து கொடுத்த இந்த தியான பிராணாயாமா, ஆக Surya Pranayama நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆக நம்மளுடைய சாப்பாடில் அதிகமாக ஃபைபர் ஃபுட்டை எடுத்துக்க போகும்போது இந்த கேன்சர் செல் உருவாகாமல் தடுக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்குங்கிறத மெய்ஞானிகள் சொன்னதை நாம் புரிஞ்சு செயல்படுவோமா?
நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.